அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். நம்ம நிறைய அற்புதமான விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அதில் ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது சங்கு தீபம். இன்றைக்கி சார் உங்களால் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, கொடுக்க முடியாத ப்ராடக்ட்ஸ்னால் ரெண்டு ப்ராடக்ட்ஸ் சொல்லலாம். ஒன்று யானை கண் படம், ரெண்டாவது சங்கு தீபம். ஏன்னா சங்கு தீபத்துக்கு நிறையா பேர் புக் பண்ணுறா, எங்களால் கொடுக்கவே முடியறது கிடையாது. அவ்வளோ புக்கிங்கில் இருக்குது. திருப்பியும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி திருப்பியும் கொடுக்குறோம், திருப்பி பர்ச்சேஸ் பண்ணி. ஏன்னா வாங்கினவங்களே வாங்குறாங்க, அவங்க ஒரு 10 பேருக்கு வாங்கி கொடுக்குறாங்க. ரொம்ப சீப்பாக, ஆனால் பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குது. ஏன்னா மகாவிஷ்ணுவுடைய கையில் இருக்கிறது சங்கு, ஓம்கார வடிவம் கொண்டது சங்கு, பிள்ளையாரோட முகம் ஓம்ங்கிற சொரூபத்தை சங்கு ரூபத்தில் இருந்திருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நம்மளுடைய தலையை திருப்பி வச்சோம்னா அப்படியே சங்கு வடிவமாக தான் இருந்துன்னு இருக்கும். அந்த வடிவம் பார்த்துட்டோம்னா கழுத்தோடு சேர்த்து பார்க்கும்போது சங்கு வடிவமாக தான் இருக்கும். இந்த சங்குக்கு ரொம்ப அற்புதமான ரேஷியோ இருக்குது. ரேஷியோனா அந்த கணிதம், அந்த சக்கரத்தினுடைய அளவு எல்லாத்துக்கும் பிடிக்குமா. இதில் வலம்புரி இடம்புரின்ற சங்கு பிரதானம் பண்ணுவா. இந்த சங்கு மாதிரியே சங்கு தீபம் நம்ம வச்சுட்டு இருக்கோம். இந்த சங்கு தீபத்துக்கு அவ்வளோ மகத்துவம். அதில் 2 தீபம் ஏற்றலாம். யாரெல்லாம் வீட்டில் அந்த 2 தீபத்தை ஏற்றுறாலோ அவ்வளோ பெரிய பலன்கள் கிடச்சிருக்கு, பெரிய மாற்றங்கள் கிடச்சிருக்கு. அப்படி நம்மக்கிட்ட அந்த சங்கு தீபத்தை வாங்கி பயன்படுத்தினவர்கள் ஏராளமானது. சங்கு தீபம் மகாவிஷ்ணு ஸ்திதிகாரகர்னு சொல்லுவாள். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயத்தை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி அதற்கு இருக்குது. தீபத்தில் தான் மகாலட்சுமி இருக்கா, தீபத்தில் தான் சரஸ்வதி தேவி இருக்கா, தீபத்தில் தான் சக்தி இருக்கா. அப்பேற்பட்ட அந்த சத்திய வடிவமான அந்த தீபத்தை, தீபலக்ஷ்மியை சங்கு தீபமாக ஏற்றி வழிபாடு பண்ணால் அவளுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்குது. இது நாங்கள் கண்கூட பார்த்து நிறைய பேருக்கு இந்த சங்கு தீபம், ஏன்னா வேறு எங்கேயும் கிடைக்கிறது இல்லை. இது நம்ம சங்கு தீபம் அத்தனை பேருக்கு ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு இருந்து இன்னும் கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு இருந்துட்டுருக்கு. அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது சங்கு தீபம். அவ்வளோ சிறப்புகள். 2 தீபம் வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது அவ்வளோ மகிமையை கொடுக்கும்.